இதுக்கு முன்னாடி இருந்த திமுக ஆட்சியில இவங்க கூட்டணி போகும்போது ஒரு அமைச்சர் சீட்டு கொடுத்திருந்தா மந்திரி சபையில வந்து சீட்டு வேணும்னு கேட்டிருந்தா அன்னைக்கு கொடுத்திருப்பாங்க, அன்னைக்கு கொடுத்திருந்திருப்பாங்க. ஒரு ஏழை வன்னியர் வந்து அமைச்சர் ஆயிருப்பாங்க. ஆனா அதை அதை வந்து ஐயா கேட்கவே இல்லை. ஐயா கேட்ட ஒரே விஷயம் என்னன்னா, ராஜ்யசபா சீட்டு கொடுங்க, என் பையன் வந்து ஹெல்த் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லி தான் அவர் வாங்கினார். அன்னையிலேருந்து இவங்களோட சுய லாபத்துக்காக மட்டும்தான் இவங்க கட்சி நடத்துறாங்களே தவிர என் சமுதாய மக்களுக்கு இவங்க எதுவுமே பண்ணல. நிழல் பட்ஜெட் போடுறாங்க கவர்மெண்ட்டுக்கு. இவங்க ஏன் வந்து இவங்க நடத்துற வன்னியர் கல்வி அறக்கட்டளையில வெள்ளை அறிக்கை குடிக்க வேண்டியது தானே? எத்தனை சமுதாயம், எந்தெந்த சமுதாய மக்கள் எவ்வளவு பயனடைஞ்சிருக்காங்க, வன்னியர் சமுதாய மக்கள் இந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளைனால எவ்வளவு பயனடைஞ்சிருக்காங்க, எத்தனை பேர் இலவச கல்வி கொடுத்துருக்காங்கன்னு. இதுக்கு வந்து அன்புமணி அவர்களுக்கோ இல்ல ராமதாஸ் அவர்களுக்கோ திராணி இருக்கா? அதுல வந்து நாங்க இவ்வளவு பேரை பழிக்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு? வன்னியர் நலன் சார்ந்து இவங்க பண்ணாம இருக்கிறதுனால தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கட்சி, இது வெறும் ராமதாஸ் அவர்கள் மட்டும் தனியா உருவாக்கல. வன்னியர் சங்கம் எப்படி உருவாச்சோ அதே மாதிரி இருபத்தஞ்சு பேர் தியாகம் பண்ணி தான் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாச்சு. அந்த இருபத்தஞ்சு பேர் உயிரை தியாகம் பண்ணாங்களா? அவங்க குடும்பத்துல இருந்து யாராவது எங்க நாங்க வந்து கஷ்டப்படுறோம், நாங்க வந்து இன்னைக்கு அரசியல் அனாதையா நிக்கிறோம்னு யாராவது சொல்றாங்களா? ஆனா அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் வந்து நான் பொறுப்பாளர்கள்ட்ட காசு வாங்கி தான் என் குடும்பத்தை நடத்துன்னு ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. அன்புமணி அவர்கள் கட்சி நடத்த காசு இல்ல, எங்களுக்கு செலவு காசு இல்ல, காசு போடுங்க, ஒரு கியூஆர் கோடு காமிச்சு இதுல அஞ்சு ரூபா போடுங்க, அஞ்சு ரூபா இல்ல ஒரு கோடி போட்டாலும் உள்ள இழுக்கும், எவ்வளவு வேணாலும் போடுங்க, கட்சியில நிதி இல்லைங்கிறாரு. அப்ப எவ்வளவு தியாகிகள் வந்து இந்த சமுதாயத்துல இருந்தவங்க, முன்னோடிகள் எத்தனையோ பேர் இந்த சமுதாயத்துக்காக வன்னியர் கல்வி அறக்கட்டளையில சொத்தை கொடுத்திருக்காங்க. அந்த சொத்தெல்லாம் என்னாச்சு? அவங்க கொடுத்த நிதி என்னாச்சு? அதுல இருந்து வர வாடகை என்னாச்சு? அது ஏன் அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் அதை பத்தி எங்கேயுமே பேச மாட்டேன்றாங்க? இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து இவ்வளவு பதினாறு குற்றச்சாட்டு சொல்றாரு, அவதூறா பேசணும் நான் திருப்ப திருப்பி ரிப்பீட் பண்றேன். அந்த பாட்டில தூக்கி அடிச்சது, அவங்கள வந்து மைக்கு தூக்கி போட்டது, பைத்தியம் சொன்னது. ஆனா ஏன் அவர் பண்ண ஊழல் வாழ்க்கை எங்கேயுமே பேச மாட்டேங்கிறாரு? வன்னியர்களோட வயிற்றுல அடிச்ச விஷயத்தை ஏன் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் பேச மாட்டேன்றாங்க? இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனையை பத்தி தான், அதுதான் அரசியல்னா. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல ரூமை லாக் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேர் கையில கால காலில் மாத்தி மாத்தி விழுந்துங்க, இல்ல அடிச்சுங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, வெளியில ஒரு முடிவு எடுத்துட்டு வெளியில வந்து நீங்க கட்சியை நடத்துங்க. அது அப்படி முடியலையா இருபத்தஞ்சு தியாகிகள்கிட்ட கட்சியை கொடுத்துருங்க, அவங்க கட்சியை நடத்திட்டு போட்டோம். அதை விட்டுட்டு எதுக்கு வந்து திருப்ப திருப்ப நாங்க சண்டை போட்டுக்கிறோம்? இவங்க சண்டை போடுற மாதிரி டிராமா தான் பண்றாங்க. அது வந்து வெறும் அரசியல் நாடகம் தான். ஒரு முடிவு எடுக்கணும்னா அன்புமணி கட்சியை விட்டு நீக்கிட்டு போக வேண்டியது தானே. பத்து நாள் முன்னாடி என்ன சொல்றாரு, அவர் தனி கட்சி வேணா ஆரம்பிச்சுக்கிட்டு போட்டுமேன்றாரு. அப்ப பொதுக்குழுல வந்து பதினாறு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஒழுங்கு நடவடிக்கை குழு எடு ஒழுங்கு நடவடிக்கை குழு ஃபார்ம் பண்ணி அந்த குழு வந்து இவர் பண்ண பதினாறு குற்றச்சாட்டை சொல்றாங்க. நடவடிக்கை ஐயா எடுக்கணும்னு சொல்லும் போது ஐயா ஏன் நடவடிக்கை எடுக்காம அதுல இருந்து தயங்குறாரு? அப்ப பையன் பாசம் தடுக்குதாங்க. இதே குற்றச்சாட்டை வேற யாராவது செஞ்சா கட்சி விட்டு நீக்கிருப்பாங்கல்ல. இப்ப ஏன் அன்புமணிக்கு என்ன பதில் சொல்றாரு? அவர் செஞ்ச ஊழல் வழக்கை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? அப்ப பையனை அடிக்கணும், வலிக்காம அடிக்கணும்னா இருபது வருஷமா திருந்தாத பையன் இந்த ரெண்டு மாசத்துல திருந்திருவாரா? இவர் என்னன்னா அவரோட பலத்தை காமிக்கணும், நான் தான் தலைவர். இவருக்கும் பதவி வெறி தான், அவருக்கும் பதவி வெறி தான், ரெண்டு பேருக்கும் பதவி வெறியும் பணம் வெறியும் தான். என் சமுதாயத்தை முன்னேற்றணுன்றது எந்த ஒரு எல்லளவு கூட ரெண்டு பேருக்குமே எண்ணம் கிடையாது. அப்படி இருந்திருந்தா என்ன பண்ணிருக்காங்க இது வரைக்கும்? நீங்க சொல்லுங்க, பத்திரிகையாளர்கள் நீங்க இருக்கீங்க, இந்த சமுதாயத்தோட நலனுக்காக அன்புமணி அவர்கள் செஞ்ச ஒரு தியாகத்தையோ ஒரு நல்ல விஷயத்தையோ சொல்லுங்களேன்.
நீங்க பேசுங்க, பத்து மணி நேரம்.
இப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? என்ன முடிவு எடுத்தீங்க?
இல்ல, இப்போ எங்க சமுதாய மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுறதுனால என் சம மாவீரன் காடுவெட்டி அவர்களோட அவர்களோட வழியில நாங்க தனியா ஒரு அமைப்பு கட்டமைச்சு வர எலெக்ஷன்ல வந்து எங்க சமுதாய சார்ந்து எந்த கட்சி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குதோ அந்த கட்சிக்கு நாங்க வந்து ஆதரவு கொடுப்போம். எங்க சமுதாய சார்ந்து நாங்க ஒரு அமைப்பு கட்டமைப்போம். அந்த அமைப்பு கட்டமைச்சு சமுதாய பணிகளை தொடர்ந்து செய்வோம். இத்தனை நாள் நாங்க தனியா செஞ்சுட்டு இருந்தோம். இப்ப நாங்க ஒரு அமைப்பு கட்டமைச்சு மாவீரன் காடுவெட்டி அவர்களோட வழியில அவரோட கொள்கைகளை பின்பற்றி நாங்க வந்து செயல்படுவோம்.
எந்த கட்சியோடைய கூட்டணி வைப்பீங்க?
அதுதான் சொல்றேன், எங்களோட நலன் சார்ந்து எது இருக்குதோ அதுதான் நாங்க. பத்து புள்ளி அஞ்சு எங்களோட தன்மான பிரச்சனை. பத்து புள்ளி அஞ்சுக்காக நாங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவோம். பத்து புள்ளி அஞ்சு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஏளனமா பேசினாலோ இல்ல ஆளுகின்ற கட்சி அதுக்கு எந்த ஆதரவும் செய்யலனாலும் எல்லாருமே நாங்க எதிர்த்து கேள்வி கேட்போம். அதுக்கான போராட்டங்கள், அறவழி போராட்டங்களா இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டங்களா இருந்தாலும் சரி, லீகல் பேட்டில் எல்லா எல்லாத்தையுமே நாங்க தொடர்ந்து செய்யறதுக்கு ஆயத்தமா இருக்கோம்.
இல்ல, இதுக்கு முன்பா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பா நீங்க முதலமைச்சர் சந்தித்து ஒரு நன்றி தெரிவித்து ஒரு சந்திப்பு நடந்துச்சு. இந்த அமைப்பு வரக்கூடிய தேர்தலில் திமுக ஆதரவாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா? என்ன நிலைப்பாடு?
அதுதான் சொல்றேன், நாங்க நன்றி தெரிவிச்சோம். அது வந்து அந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டினதுக்காக நாங்க நன்றி தெரிவிச்சோம். எங்களுக்கு செஞ்சாங்கன்னு சொல்றவங்க, எங்க சமுதாயத்துக்கு நல்லது செய்யற எல்லா எல்லா கட்சிகளையும் பார்த்து நாங்க நன்றி தான் சொல்றோம். நன்றி சொல்றதுனால அவங்க கூட தான் செயல்படுறோம், இவங்களை எதுக்குறதுனால இவங்க கூட செயல்பட மாட்டோம்னு கிடையாது. நாங்க கட்டமைக்கிறோம், எங்க அமைப்பை கட்டமைக்கிறோம், எங்க சமுதாயம் சார்ந்து பயன்படுறோம்.
பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு தொடர்பா எடப்பாடியை எதிர்த்து பேசிருந்தீங்க, எடப்பாடிக்கு எதிராக கருத்து முன் வச்சிருந்தீங்க.
ம்
ஆனா உங்களுடைய கருத்துல தொடர்ந்து திமுகவுடைய எதிர் எதிரான நிலைப்பாடு எதுவுமே இல்லை.
இல்லைங்க, இப்போ தமிழ்நாட மூணு கட்சி ஆண்டிருக்கு இது வரைக்கும்.
அதிமுக நிலைப்பாடு தொடர்ந்து வச்சிருக்கீங்க.
காங்கிரஸ் ஆண்டிருக்கு, அதிமுக ஆண்டிருக்காங்க, திமுக ஆண்டிருக்காங்க. இதுல அதிகமா வன்னியர்களுக்கு நல்லது செஞ்ச எந்த கட்சி செஞ்சிருக்கு, என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு பத்திரிகையாளர் சொந்தங்க நீங்க இருக்கீங்க, நீங்களே சொல்லுங்களேன். சுட்டு கொண்டது அதிமுக ஆட்சி, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது அதிமுக ஆட்சி. ஆனா அது சூழ்ச்சியில செஞ்சு கொடுத்தாங்க. திமுக வந்து எங்களுக்கு பத்து பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தது அவங்க, ஓய்வூதியம் கொடுத்தது அவங்க. இன்னைக்கு வன்னி மணிமண்டபம் கட்டியிருக்காங்க, தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டியிருக்கிறது அவங்க, வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாலு நல்லா செஞ்சிருக்காங்கன்னா நல்லா செஞ்சிருக்காங்கன்னு சொல்றோம். நல்லது செய்யலைன்னா செய்யலன்னு தானே சொல்ல முடியும். செஞ்ச விஷயத்த நான் எதுவுமே மறைக்கலையே. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு, சரியான முறையில் எடப்பாடி அவர்கள் கொடுத்திருந்தா இன்னைக்கு நாங்க வந்து பயன்பட்டிருப்போம். அஞ்சு வருஷமா வந்து எவ்வளவு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்துருச்சு, எவ்வளவு நீட் எக்ஸாம் வந்துருச்சு, இதுல எதுலயே அது ஒரு எக்ஸாம்ல என் மக்கள் பயன்பட்டிருப்பான்ல. அன்னைக்கு வந்து மூணு மூணு சதவீதத்துக்கு கீழே இருந்தாங்க. இன்னைக்கு இந்த பதினெட்டு சதவீதம் எம்பிசி இடஒதுக்கீடுனால ஒரு ஆறு சதவீதம் வந்து மக்கள் பயன்படுறாங்க. ஆனா இந்த பத்து புள்ளி அஞ்சு வந்திருந்தா முழுமையா பயன்பட்டிருப்பாங்கல்ல வன்னியர் மக்கள், அது கிடைக்காம போயிடுச்சுல இன்னைக்கு. அதை தான் நாங்க சொல்றோம். எங்களோட ஆதங்கமே வந்து பத்து புள்ளி அஞ்சு எங்களோட தன்மான பிரச்சனை. அதுக்காக நாங்க வந்து எந்த எல்லைக்கு வேணாலும் போவோம். யார் கூட கூட்டணி வைக்கிறோம் வக்கீலன்றது இங்க பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கறதுக்கு யார் தயாரா இருக்காங்களோ அவங்களுக்கு நாங்க ஆதரவு தெரிவிப்போம்.
அதிமுக இருந்தாலும் சரியா?
கொடுத்தா எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு தானங்க வேணும். அதுக்கு அதிமுக இருந்தானே திமுக இருந்தானே, எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு யார் தராங்களோ அவங்க கூட போவோம் தான் நான் சொல்றேன்.